வணக்கம், welcome to Layas naturals and herbals கார்டனுங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் ஃபஸ்ட்டு அறுவடை பார்த்திங்கன்னா தக்காளி தான். என்னடா அப்பப்போ தக்காளி வீடியோவே போடுறோம் அப்படின்னு பார்க்காதீங்க. ஏன்னா வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக நம்ம தக்காளி பறிச்சு தான் ஆகணுங்க. சீக்கிரம் சீக்கிரம் நம்மளுக்கு தக்காளி சமையலில் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால தீந்து போயிடுது. இன்றைக்கி வந்தோடனே ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா நம்ம செடிகளில் பழுத்திருந்த தக்காளி பழங்கள் இருக்குங்க. அதை மட்டும் எடுத்துக்கிட்டேன். நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் தக்காளி இருக்குங்க. நாட்டு தக்காளி, ஆப்பிள் தக்காளி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செரி தக்காளி, அந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்கும். நல்லா சூப்பராக இருக்குங்க. தோல் லேசாக தான் இருக்கும். போட்டோன்னே தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும். நம்ம கடையில் வாங்கும்போது இந்த மாதிரி ஃபீல் பண்ண முடியாதுங்க. தோட்டத்தில் இருக்கிற தக்காளினா பார்த்திங்கன்னா இந்த காம்போடு பொரித்து வைக்கிறதுனால ரொம்ப நாளைக்கு தக்காளியும் கெட்டு போகாமல் சூப்பராக இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் கூட வைக்க வேண்டாம், வெளியே வச்சாலுமே ரெண்டு மூணு நாளைக்கு தக்காளி வாடாமல் நல்லா இருக்குங்க. செடிகள் பார்த்திங்கன்னா நல்லா காய்ப்பு கொடுக்குதுங்க. நான் இந்த நாற்றுக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் அக்ரி இன்டெக்ஸில் வாங்கிட்டு வந்து வச்சதாங்க. நிறைய அறுவடை எடுத்துட்டேன். இருந்தாலும் தொடர்ந்து வந்து எனக்கு தக்காளிகள் கொடுத்துட்ருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் முதல் முதல்ல ஜினியா வந்திருக்குங்க. ஜினியா வந்து ஒவ்வொரு நாளும் வந்து வேறு வேறு மாதிரி இருக்குதுங்க. பாருங்கள், இன்றைக்கி ஒரு ஆறு இதழ் வந்திருக்கு. இன்னும் மொட்டுக்கள் இருக்குது. அடுக்கு, ஒத்த ஜினியா, கலர் கலராக மாறுற ஜினியா, டபுள் ஷேட் அப்படின்னு சூப்பராக ஜினியா வெரைட்டிஸ் நான் வந்து விதைகள் அங்கே வாங்கியிருந்தேங்க. செவ்வந்தி பாருங்கள், செவ்வந்தியில் நம்ம நிறைய கலர் வச்சுருக்கோம். செடிகள் என்னமோ குட்டி குட்டியாக தான் இருக்குது. ஆனால் பூக்கள் வந்து வேர் பகுதியிலையும் கூட கொடுத்துட்டு தான் வருதுங்க. மஞ்சள், வெள்ளை, அப்புறம் வந்து பிங்க் கலர் அப்படிங்கிற மாதிரி நிறைய செவ்வந்தி வெரைட்டி வாங்கி வச்சுருக்கோம். செடிகளோட வளர்ச்சியை மட்டும் இன்னும் கொஞ்சம் கொண்டு வரணுங்க. பூக்கள் வந்து ஓரளவுக்கு செடிகள் வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்குங்க. இது ஒரு நல்ல பிங்க் கலர் பாருங்கள். இன்றைக்கி நம்ம செவ்வந்தி அறுவடை பார்த்திங்கன்னா மூணு கலர், வெள்ளை, மஞ்சள், அப்புறம் ஒரு பிங்க் செவ்வந்தி. நம்ம ஜினியா சூப்பராக வந்து விரிஞ்சிருச்சுங்க. நேற்று போட்டப்போ ஒத்த அடுக்கு இருந்தது, இன்றைக்கி ஒரு ஆரஞ்சு கலரும் சேர்ந்து வந்திருக்கு. அப்புறம் வந்து நம்ம மல்பெரி கட்டிங்ஸ் எடுத்து நமக்காக ஒன்று வச்சுக்கிட்டோம். அதுலேயும் பழம் வந்து பார்த்திங்கன்னா ஜம்முன்னு கொத்து கொத்தாக பழங்கள் வந்து பழுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. சூப்பராக இருக்குது. அதுலேருந்து நல்லா பழுத்த ஒரு கருப்பான மல்பெரிகளை மட்டும் நான் வந்து இன்றைக்கி எடுத்துக்கிட்டேன். இவ்வளோ குட்டி செடியில் மல்பெரி பொறித்து சாப்பிட்றதே ஒரு சந்தோஷமாக தான் இருக்குங்க. அப்புறம் double shade rose, double shade ரோஸில் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு அண்ட் எல்லோ கலந்த மாதிரி இருக்கும். என்னோடய ட்ரெஸ்க்கு பர்ஃபெக்டாக மேட்சாக. காஷ்மீரி ரெட் ரோஸ் பார்த்திங்கன்னா ஒரு கூட்டமாக விட்டுருந்தது ரொம்ப நாளைக்கு அப்புறம். ரோஸ் வந்து கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ண முடியல, அதனால் பூக்கள் குறைவாக தான் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மல்பெரியில் நல்லா கொத்து கொத்தாக வந்து பழங்கள் விட்டுருக்குங்க. நம்மளோட சின்ன கொய்யாப்பழ செடியில் இந்த தடவை நிறைய பழங்கள் வந்தது. மாடி தோட்டத்தில் வச்சுருந்தப்போ வந்த அறுவடைகளை விட நம்ம தரையில் மாற்றினதுக்கப்புறம் நிறைய அறுவடைகள் வந்திருக்குன்னு தான் சொல்லணுங்க. பழங்களோட அளவு பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா பெருசு பெருசாக சூப்பராக இருந்ததுங்க. நான் ரொம்ப பழுக்க விடலை, ஏன்னா அணில் வந்து கடித்து ஓட்டை போட்டு வச்சிடுறதுனால நான் வந்து ஓரளவுக்கு ச எயிட்டி பர்சன்ட் பழமாக இருக்கும்போதே எடுத்துருவேன். நல்ல சிகப்பு கொய்யா, சதை நல்லாயிருக்கும், சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மறுபடியும் பார்த்திங்கன்னா மல்பெரிகள் கொத்து கொத்தாக நம்மளுக்கு பழமாயிருக்கும். மல்பெரிகள் வந்து தினமே நம்மளுக்கு கிடைக்குங்க. ஒரு கிண்ணத்தில் நம்ம சாப்பிட்ற அளவுக்கு மல்பெரிகள் நமக்கு கிடைக்குங்க. இன்றைக்கும் வந்து நல்லா பழுத்திருந்த மல்பெரிகள் மட்டும் பறித்து எடுத்துக்கிட்டேங்க. பாருங்கள், என் கை நிறையா நல்லா பழுத்த கருப்பான மல்பெரிகள் வந்து ஒரு கிண்ணத்தில் கிடச்சிருக்குங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு தினமும் மல்பெரி அறுவடைகள் கிடைக்கும். மல்பெரி செடி நம்ம எல்லாருமே ஈஸியாக வளர்த்தலாம். எந்த மெயின்டெனன்ஸ் இல்லாமல் வந்து நம்மளுக்கு வரும். பூச்சி தாக்கம் எதுவுமே இருக்காது. தண்ணியும் ரொம்ப அளவாக கொடுத்தா போதுங்க. அதனால் எங்ககிட்ட கூட கட்டிங்ஸ் அவைலபிளாக இருக்குது. நான் நிறைய வீடியோஸில் மல்பெரி கட்டிங்ஸ் உங்களுக்கு வேணுமான்னு போட்டிருக்கேன். அதில் கான்டாக்ட் நம்பர்ஸும் கொடுத்துருக்கேன். தேவைப்படுற ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறேங்க. நீங்களும் ஈஸியாக வளர்க்கலாம். எப்போவுமே வந்து இந்த மாதிரி அழகான மல்பெரிகள் நம்மளுக்கு வருஷம் ஃபுல்லாக கொடுக்குங்க. டேஸ்ட்டும் பெர்ரிஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா குண்டு குண்டான கருப்பு கருப்பான மல் மல்பெரிகள் வந்து நம்மளுக்கு அப்பப்போ கிடச்சிக்கிட்டே தான் இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிறது கொஞ்சம் லேசாக புளிப்பாக இருக்கும். கருப்பாக இருக்கிறது நல்லா பழுத்த மல்பெரிகள் சூப்பராக இருக்கும். ஒரு கிண்ணம் நான் பறித்து எடுத்துக்கிட்டேன் இன்றைக்கி. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்லாங்க. அப்புறம் ரெண்டு நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் தக்காளிகள் வந்து கொஞ்சம் பழமாக இருந்தது. இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு பழுத்திருந்த தக்காளிகள் தான் ஃபஸ்ட்டு எடுக்கிறோங்க. பாருங்கள், ஒவ்வொன்றில் லேசாக ஒரு சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கும். இருந்தாலுமே வந்து தக்காளிகள் நல்லா பழமாக இருந்தது. தேடி தேடி எடுத்தாச்சுங்க. இன்றைக்கி காலையிலேயே வந்து கொஞ்சம் அறுவடைகள் எடுத்தாச்சு. மத்தியானம் ஆக ஆக தக்காளிகள் கொஞ்சம் காஞ்சு வெம்பின மாதிரி ஆயிரும் அப்படிங்கிறதுனால காலையிலேயே சீக்கிரமாக எடுத்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வெயிலுக்கு முன்னாடி தக்காளி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படிங்கிறதுனால காலையிலேயே இன்றைக்கி நம்மளுக்கு ரெடியாக இருந்த தக்காளிகள் மட்டும் எடுத்தாச்சுங்க. இன்றைக்கும் நம்ம தக்காளிகள் பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கலர்ஃபுல்லாகவும் இருக்குது, அழகாகவும் இருக்குங்க. நிறைய வந்து இன்றைக்கும் நம்மளுக்கு பழம் கிடச்சிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நீல கத்திரி வெரைட்டி வந்து நம்ம தோட்டத்தில் எப்போவுமே இருக்குங்க. இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா மாவு மாதிரி குழஞ்சி போயிடும். விதைகளும் அவ்வளோ கடினமாக இருக்காது. இது ஒரு அஞ்சாறு கத்திரிக்காய்க்கு மேலேயே வந்து நம்மளுக்கு பழமாக இருந்ததுங்க. அந்த கத்திரிக்காய்களையும் வந்து பறிச்சுக்கிட்டேன். பாருங்கள், சூப்பராக நல்லாயிருக்கும் இந்த கத்திரிக்காய் வெரைட்டி. இதுவும் வந்து நம்ம தோட்டத்தில் வந்து அப்பப்போ காய்கள் வந்துகிட்டே தான் இருக்குங்க. இந்த கத்திரிக்காய்களில் நல்லா ரெடியாக இருந்த கத்திரிக்காய்கள் மட்டும் எடுத்துக்கிட்டேன். பார்த்திங்களா, நல்லா வந்து நீல நீளமாக இருக்கும் இந்த வெரைட்டி. நம்ம வந்து மூணு நாலு வகையான கத்திரிக்காய் வச்சுருக்கோம். இந்த நீல வெரைட்டி, குண்டு வெரைட்டி, ஒயிட் கத்திரிக்காய், பச்சை குண்டு கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தோட்டத்தில் நிறைய வெரைட்டி இருக்குங்க. இன்றைக்கி ஒரு கையளவு இந்த வெரைட்டி மட்டும் பறிச்சுக்கிட்டோம். அடுத்தது நீளமாக இப்படி தொங்கிட்டு இருக்கிற காய் வந்து ஒரு அவரைக்காய் வெரைட்டி தான். இது வந்து தம்பட்டை அவரை. இது சூப்பராக இருக்குங்க. ஒரு பத்து காய் இருந்தாலே வந்து ஒரு பொரியல் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு நல்லாவே வந்து நீளமாக இருக்கும். இதுக்கு ஸ்வாட் பீன்ஸ்னு சொல்லுவாங்க. இதோட விதை பார்த்திங்கன்னா நல்லா குண்டாக ஒயிட் கலரில் ஒரு பீன்ஸ் விதையை விட பெரிய சைஸில் இருக்குங்க. நம்மளுக்கு வந்து ஒரு விதை வச்சாலே நல்லா கொடி போல் படர்ந்து போயிட்டு நம்மளுக்கு காய்கள் விடும். பார்த்திங்களா, இந்த மாதிரி கத்தி போல் என்